ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வெள்ளை பூசணிக்காயை வச்சு கூட்டு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த வெள்ளை பூசணி கூட்டு பார்த்துட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. வாரத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்லாம். செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபியும் கூட. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. நான் வந்து நானூற்றி ஐம்பது கிராம் வெள்ளை பூசணியை தோல் சீவி உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா உளுந்தம்பருப்பு நல்லா வாசம் வர மாதிரி பொன்னிறமாக ஒன்றரை டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிட்டால் போதும். வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், கராந்தலை, இஞ்சி, அதுக்கப்புறம் பச்சை மிளகாயும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தயிர், சீரகம் அதுவும் எடுத்து வச்சுருக்கேன். தயிர் வந்து கட்டி இல்லாமல் நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது வெள்ளை பூசணியை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு அதிகமாக தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக மட்டும் ஒரு கால் டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்க உளுத்த பருப்பை சேர்த்துக்கலாம். இது வந்து நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும் கூட்டுக்கு, அதுக்காக தான் உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கோம். இப்போது தேங்காயை சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய், இது கூட சீரகமும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது பூசணிக்காய் நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துட்டு பாருங்கள், தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா வெந்து போச்சு. இப்போ தண்ணி இருந்தது அப்படின்னா தண்ணியை நீங்கள் எடுத்துட்டு பூசணிக்காயை மட்டும் சேர்த்துக்கோங்க. அதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டு நம்ம இதே பாத்திரத்தில் தாளித்து விட்டுறலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு, கருவேப்பிந்தழை, நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் நல்லா ஒரு ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். இது வதக்கிட்டு நம்ம வேக வச்சுருக்க காயும் சேர்த்துக்கலாம்.
இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். காயை ரொம்ப நேரம் வதக்கணும்லாம் அவசியம் கிடையாது. காய் சேர்த்ததும் நம்ம வந்து ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ காயிலே வந்து தண்ணி இருக்குது, அதனால நான் வந்து இதில் அதிகமாக தண்ணி சேர்க்கலை, வெறும் பேஸ்ட்டாக மட்டும் நான் சேர்த்துருக்கேன். இல்லைன்னா நமக்கு வந்து கூட்டு வந்து ரொம்ப தண்ணியாட்ட போயிடும். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கிரே அந்த மசாலா வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா லாஸ்ட்டாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து ரொம்ப சூடாக இருக்கும்போது சேர்க்க வேணாம், அப்படியே நீத்து போயிடும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா வந்து நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியாக வந்து நல்லா சாப் பண்ண ஒரு கைப்பிடி கொத்தமல்லியை வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செஞ்சாச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
எப்படி இருக்கு?
அழகு.
நல்லா இருக்கா?
அழகு.
ஓகே, பாய் சொல்லு.
பாய். பாய்.